வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். மாதானம் அருகே பொங்கல் தினத்தன்று, படிப்பகம் மற்றும் உடற்பயிற்சி கூடம் திறப்புவிழா. இளைஞர்களுக்கு பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம், அகரவட்டாரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கூத்தனூர் கிராமத்தில், ஜனவரி 16 2025 அன்று இளைஞர்களின் பெரும் முயற்சியால், படிப்பகம் மற்றும் உடற்பயிற்சி கூடம் திறக்கப்பட்டது. இந்த விழாவிற்கு ஊர் முக்கியஸ்தர்களும், புரட்சிப்புலி இளைஞர் நற்பணி மன்றத்தினரும் தலைமையேற்றனர். மனோஜ் அனைவரையும் வரவேற்றார். அன்புவீரன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஒப்பந்தக்காரர் எம் ஆர் துரை, ஊராட்சி மன்ற தலைவர் நாகலிங்கம், பொறியாளர் பாலசுப்பிரமணியன், தி மு க, மாநில பொதுக்குழு உறுப்பினர், எம் பி கென்னடி, அ தி மு க, ஊராட்சி கழக செயலர், எம் பி ராஜா, முனைவர் சத்தியமூர்த்தி, ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். விழாவிற்கு தலைமையாசிரியர்கள், கோ பாரத், தங்க சேகர், ஆசிரியர்கள் செல்வராஜ், த சேகர், சுபா, பவானி, செம்மலர், சி வீரசேனன், ஆகியோர் கலந்துகொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் ராஜேந்திரன், ராமமூர்த்தி, மேகவண்ணன், கதிரவன், திருமுருகன், கலைத்தமிழன், ஆனந்தி, காவல்துறை லட்சுமணன், ஜெயக்குமார், சுரேஷ், பிரதீப்குமார், மணிகண்டன், விமல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களின் கலை நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகள், வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்குதல் போன்ற நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இறுதியில் பிரேம்குமார் நன்றியுரை வழங்கினார். இந்த படிப்பகம் மற்றும் உடற்பயிற்சி கூடம் தொடங்க காரணமாக இருந்த புரட்சிப்புலி நற்பணி மன்ற இளைஞர்களின் செயலை அனைவரும் வெகுவாக பாராட்டினர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
கம்பன், வள்ளுவன் போன்ற சான்றோர்களை அறிமுகப்படுத்திய உன்னத மொழியே, மேன்மை பொருந்திய பல மேலை நாட்டு அறிஞர்களை உயக்க வைத்த சரித்திர மொழியே, உமக்கு எனது முதல் வணக்கம். நமது கூத்தானூர் கிராமத்தில் புரட்சி புலிகள் இளைஞர் நற்பணி மன்றம் நடத்தும் பொங்கல் நிகழ்ச்சி மற்றும் கல்வி பயிலகம் மற்றும் உடற்கல்வி பயிலகம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து மின்மீனாய் பூச்சிகளாய் மின்னிக் கொண்டு இக்கூட்டத்தை அழகுபடுத்திக் கொண்டிருக்கும் உங்களை வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம். எம்பி கென்னடி, திராவிட முன்னேற்ற கழக மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் அவர்களை அழைக்கிறேன். அவருக்கு பொன்னாடை அணிவிப்பதற்கு எங்கள் புரட்சி புலிகளின் தலைவர் திரு பிரேம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நிறைய இன்னல்கள், நிறைய சிக்கல்கள். குறிப்பா ஒரு அழகா ஒரு கவிஞர் சொன்னா, பொதுவா ஏச்சு பேச்சு, அடிதடி, வீண் பேச்சு, நக்கல் நையாண்டி இதையெல்லாம் பாத்தீங்கன்னா மனசுக்கு உற்சாகத்தை தராது. ஆனா இதுக்கு மாறாக கைத்தட்டு, பூமாலை, பாராட்டு இவை அனைத்தும் மக்களுக்கு உணர்ச்சியை தரும். இதையெல்லாம் தாண்டி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி மறுக்கப்பட்ட கல்வியும், அதுவும் MA, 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 MSc, MSc, DSc, DLitt, Bharat law போன்ற கல்வியெல்லாம் கற்று நான் கற்ற கல்வி இந்த சமுதாயத்தை சென்றடை விட்டால் நான் என்னையே மாய்த்துக் கொள்வேன் என்று வீர முழக்கமிட்ட புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல நான் கற்ற கல்வி.
சாட்சி நாங்களெல்லாம் இதுவரையில் ஒழுக்கத்துடன் இருக்கிறோம் என்றால் அதற்கு நாங்கள் படித்த பள்ளிக்கூடம் மிக முக்கியம்.
ஒன்றிலிருந்து எட்டாவது வரையில் ஒரு மாணவன் எந்த கல்விக்கூடத்தில் இருந்து வெளியேறுகிறானோ அந்த கல்விக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் அவர்களை தயார்படுத்துகிறார்கள் ஒழுக்கத்தில். கல்வி அது இரண்டாம் பட்சம், ஒழுக்கம் மட்டுமே முதல். ஆதலால் திரு பாரத் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் பேச.
இந்த நிகழ்ச்சியை பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்களாம் சொல்லிக் கொடுத்த காலத்தை விட இந்த மாணவர்கள் இவ்வளவு ஒரு சிறப்பா தன்னை வந்து வழிநடத்தி இந்த ஊருக்கும் வந்து பெருமை சேர்க்கக்குள்ள ஒரு பெற்ற தாய் எந்த அளவுக்கு வந்து மகிழ்வாளோ அதே மாதிரி ஆசிரியர்களை நாங்க மிக சிறந்த ஒரு மகிழ்வை இந்த நேரத்தில் நாங்க எழுதுகிறோம். இந்த மாணவர்கள் வந்து எங்க மாணவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பெருமைப்பட செயலை செய்யறாங்கிறது வந்து மிக சிறப்பான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இதுக்கு முன்னெடுத்த எனது சிறந்த மாணவர்களான மனோஜ், அன்பு வீரன், இன்னும் பல மாணவர்கள்லாம் வந்து இந்த புரட்சி புலிகள் அமைப்பாக இருந்து செயல்படக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் வந்து இந்த நேரத்தில் ஆசிரியர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நான் முதல்ல தெரிவித்துக்கிறேன்.
உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா அழைப்பிதழ். இவ்விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வணங்கி மகிழ்கிறேன். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நலந்தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே என்ற பட்டுக்கோட்டையின் பாடல் வரிகளை மனதில்.
அடுத்தடுத்து அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் கேட்டு என்னால முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்வேன் அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு உறுதியும் சொல்லிட்டு என்ன ஊருன்னு கேட்டேன். அவங்க வந்து கூத்தானூர்னு சொல்லலை, அகர வட்டாரம்னு சொன்னாங்க. ஏன்னாக்கா கூத்தானூர் வந்து தெரியாது அப்படின்னு. அது உண்மைதான், அது இது வரைக்கும் கூத்தானூர் தெரியாது. ஆனா இந்த இளைஞர்கள் உங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் பெருமையுடன் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு இன்னும் ஒரு வருடத்தில் இந்த கூத்தானூரின் புகழை நீங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த கிராமத்தில் இருந்து படித்து IAS, IPS, Group 2, Group 1 இதை போன்ற தேர்வுகளில் வெற்றி பெறும் அளவிற்கு இந்த கிராமத்து இளைஞர்கள் படிக்க வேண்டும், வாய்ப்புகள் பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன்.
ஏதோ ஒரு விஷயத்துல தொடர்புடையவங்க. ஆனா வீரசேனன் சாரும் தங்கசேகர் சாரும் மட்டும்தான் எங்களுக்கு ஒரு இப்போதான் அறிமுகமானவங்க. எதனால அறிமுகமானாங்க அப்படின்னா, இந்த ஒரு படிப்பகம், இந்த ஒரு முன்னெடுப்பு, அவங்களே வந்து நாங்க வரோம், நாங்க விழிப்புணர்வு படுத்துறோம், நாங்க மோட்டிவேஷனல் கொடுக்குறோம், உங்களுக்கு அடுத்தது சப்போர்ட் பண்றோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் நாங்க இப்பதான் புதுசா பாக்குறோம். சார் மாதிரி எங்க பார்த்தாலும் தங்கசேகர் சார் தான். நாங்க எல்லா ஆசிரியர்களுக்கும் இன்விடேஷன் வைக்க போறோம். தங்கசேகர் சார் பரவாயில்ல, நல்ல ஆசிரியர், எல்லா இடத்துக்கும் போவாங்க, எல்லாமே நல்லது பண்ணுவாங்க. சாரை கூப்பிட்டுருக்கீங்க, மகிழ்ச்சி விஷயங்களை சொல்லி எங்களை இன்னும் ஊக்கப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார்.
செல்வங்கள், எங்கள் பள்ளியில் நாங்கள் அவர்கள் கையை பிடித்து ஆனா என்ற எழுத்தை முதல் முதலில் ஒன்றாம் வகுப்பில் எழுதிய நாங்கள் இருவரும் இரண்டு ஆசிரியர்களும் அவர்களுக்கு எழுதி கற்றுக் கொடுத்த இந்த இரு மாணவர்களும் சேர்ந்து இந்த வேளையில், இந்த மாலை வேளையில் என்னை சிறப்புரையாற்ற இங்கே அழைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதல் கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த இந்த ஊருக்கு
எங்கள் இளைஞரில் முதல் முதலில் ஒருவர் தொழில் தொடங்கி இருக்கிறார். அவருக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த அவார்டை ஆசிரியர்கள் முன்னிலையில் வழங்கியிருக்கிறோம்.